எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ பெண்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி இல்லாத ஒரு நிலை, அழிவை கொண்டு வரும் திமுக அப்படின்றது தான் நான் சொல்வேன். அவங்க ஆட்சி தேவையில்ல, உங்களால பண்ண முடியல இப்போ, அப்ப நீங்க முடி போயிடுங்க, நாங்க ஆட்சி நாங்க செஞ்சு. ஏன்னா நீங்க தாலிக்கு தங்கம் வந்து நீங்க கொடுக்கறது நிறுத்தியாச்சு. பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு சில பேருக்கு தான் கொடுக்குறீங்க. நீங்க வந்து நகை கடன் வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் ஃபேக் ப்ராமிஸ் ஆயிடுச்சு.
மகாவிஷ்ணு பிரச்சனை வந்து திசை திருப்பு தான் நடந்தது.
100% இது வந்து
ஏன் எந்த விஷயத்தை திசை திருப்புறதுக்காக?
கண்டிப்பா இது அந்த சமயத்துலதான் கனிமொழி அவர்களுக்கு முன்னாடி ஒரு பெண் போலீஸை வந்து இடுப்பை கீழ்றாங்க. பெண்களோட ஓட்டு எனக்கு தேவையில்லை, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, ஸோ உங்களெல்லாம் காப்பாற்ற முடியாது, அப்போ எங்க நீங்க ஓட்டு போட வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே. ஐயாவோட உட்காந்து பேசும்போது ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொன்னது வந்து உங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுக்குறேன்னு தான். மகளை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ அப்படிதான் என்ன பார்த்தாரு.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று அதிமுக தரப்பிலிருந்து மகளிர் அணி துணை செயலாளர் gayathri raghuram அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அதிமுக தரப்புல வரும் செப்டம்பர் 24ஆம் தேதி ஒரு போராட்டம் நடத்த இருப்பதாக ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக கேள்விகளை அவரோடு கேட்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அதிமுக தரப்புல இருந்து 24ஆம் தேதி வந்து ஒரு பெரிய போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்றதா அதிமுக தலைமை கழகத்திலிருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. எப்படி தயாராக போகிறீங்க?
கண்டிப்பாக இப்போ நீங்க பாத்தீங்கன்னாலே எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ பெண்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி இல்லாத ஒரு நிலை, பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை வந்து ஏற்பட்டு வருகிறது. அது நீங்க இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலத்துல 40 மாசமா நீங்க எடுத்துக்கோங்க, 40 மாசமா இப்போ லாஸ்ட் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவரோட ஆட்சியில என்சிசி ஸ்கூல் பிரச்சனை வந்துச்சு, பத்மா சேஷாத்ரி ஸ்கூல் பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் இதெல்லாம் அவரோட ஆட்சி தான், ஓகேங்களா? நடந்த விஷயம் எல்லாமே அவரோட ஆட்சியில தான் வந்தது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த கள்ளக்குறிச்சி ஸ்கூல், அதான் என்சிசி விஷயம், ஒரு மாணவி வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க தஞ்சையில், அந்த விவகாரம் எல்லாமே வந்து நடந்தது எல்லாமே வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து மீண்டும் ஒரு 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 ஸ்கூலில் வந்து ஸ்ரீமதின்ற ஒரு பெண் வந்து அவங்களும் இறந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னைக்கு காலையில் கூட ஒரு பெண்மணியை தீபா என்ற வள்ளியம்மாள் அவங்கள வந்து துண்டு துண்டா வெட்டி
துரைப்பாக்கம் கிட்ட
துரைப்பாக்கம்ல வந்து போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு சேஃப்டி பெண்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து ஒரு குடும்பத்துக்கே சேஃப்டி இல்லாத ஒரு நிலை. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து இப்போ கள்ளக்குறிச்சி சாராயம் விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அதுல பாதிக்கப்பட்டது யாருன்னா பெண்கள் தான். ஏன்னா தன் கணவர்கள், தன் அப்பா, தந்தை, அந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களை அந்த கள்ளக்குறிச்சி கள்ள சாராயத்துல வந்து இழந்திருக்காங்க. அதுவும் ஒரு பாதிப்பு தான். அதுவும் பாதுகாப்பு, ஒரு பெண்களுக்கான பாதுகாப்பு அங்க வந்து அப்படியே போயிடுது அப்படின்றது தான் நான் சொல்றேன். ஸோ இந்த வகையில அது மட்டும் இல்லாம எங்க பார்த்தாலுமே வெட்டு குத்து. நம்ம வந்து தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஒரு கொலையே பாருங்க, எவ்வளோ அலட்சியமா இருந்திருக்காங்க. லா அண்ட் ஆர்டருக்கு வந்து, அதாவது சட்டம் ஒழுங்கு, அதுக்கு வந்து பயம் என்பது வந்து ஒரு அப்படியே போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்றேன். குற்றம் செய்யறவங்களுக்கு அப்படியே பயம் வந்து டோட்டலா போயிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
அதிமுக ஆட்சியில வந்து இந்த மாதிரி கொலைகள் நடக்கலையா, இல்ல இப்ப ஊதி பெருசாக்கப்படுதா இந்த மாதிரியான கொலைகள் எல்லாம்?
எதுக்கு ஊதி பெருசாக்கணும்? இது வந்து அரசியல் செய்யறதுக்காக நம்ம வந்து இது பேசுற ஒரு விஷயம் கிடையாது. இது பொதுமக்கள் பாதுகாப்பு, அதுவும் பெண்களோட பாதுகாப்புக்காக தான் இதை வந்து எடுத்து பேசுறோமே தவிர இது வந்து, ஆனா இது உண்மையிலேயே நடந்த ஒரு விஷயம். நீங்க வந்து இது வந்து எதுவுமே மறைக்க முடியாத ஒரு விஷயமா தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க தாலிக்கு தங்கம் வந்து நீங்க கொடுக்கறதையும் நிறுத்தியாச்சு. பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு சில பேருக்கு தான் கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் எதுவுமே நீங்க வந்து பெண்கள் சார்ந்த ஒரு விஷயங்கள், நீங்க வந்து நகை கடன் வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க, அதுவும் ஃபேக் ப்ராமிஸ் ஆயிடுச்சு. ஸோ பெண்கள் அதே மாதிரி தான் பசங்களை வந்து குழந்தைங்களுக்கு வந்து ட்ரக்ஸ் கொடுத்து மைண்ட் மாத்திருக்காங்க.
யார் மாத்துறாங்கன்னு சொல்லுங்க.
ஸோ ஆப்வியஸா அவங்க கட்சியில தானே இருந்தாங்க, கட்சியில இருந்தவங்கள தான் பிடிக்கிறாங்க. யார? ஜாஃபர் சாதிக்கை வந்து பிடிக்கிறாங்க. ஸோ அது பிடிக்கிறது யாருன்னா அவர் வந்து அயலக அணியில வந்து ஒரு பொறுப்புல இருக்காங்க. அதனால இன்னைக்கு எத்தனை பேர் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. ஸோ ஒரு அம்மா, தாய், ஒரு இல்லைன்னா ஒரு ஃப்ரெண்டு, ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை நம்பி வந்து நடு ரோட்ல போக முடியாது. இவன் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு போறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு பயம் வருது. இல்லைன்னா வந்து ஒரு யார் நம்பியும் நம்ம வந்து எதுவும் பண்ண முடியல. பெண்களுக்கு அவ்வளோ வந்து ஒரு அஜாக்கிரதையான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தது வந்து திமுக தான். அது இப்போன்னு இல்லை, எப்போ பார்த்தாலும் நான் சொல்லுவேன். அதான் சொல்றேன், ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கே வந்து பாதுகாப்பா இல்லாத ஒரு இடத்துல இன்னைக்கு வந்து பெண்களுக்கு அன்னைக்கு போலீஸை முடி பிடிச்சி இழுக்கிறாங்க.
அவருக்கு வந்து நடந்த பிரச்சனை வந்து தனிப்பட்ட ரீதியான ஒரு பிரச்சனையா,
என்ன ரீதியாக இருந்தாலும் சட்ட ஒழுங்குக்கு இங்க வந்து அது யாரும் மதிக்கிறது இல்லை. இவங்க அலட்சியமா விடுறாங்க, கட்டுக்கதை கட்டுறாங்க. யாரு தவறு செய்யறாங்களோ, யார் அந்த குற்றம் செய்யறாங்களோ அவங்கள தண்டிக்கிறதை விட்டுட்டு கட்டுக்கதை இல்லைன்னா வந்து அதை வந்து எப்படி திசை திருப்புறாங்க இந்த பிரச்சனையை. மகாவிஷ்ணு வச்சு திசையை திருப்புறதா இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்களை வச்சு திசையை தான் திருப்புறாங்களே தவிர அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வர மாட்டேங்குது.
மகாவிஷ்ணு பிரச்சனை வந்து திசை திருப்பு தான் நடந்ததுன்னு சொல்றேன்.
100% இது வந்து
ஏன் எந்த விஷயத்தை திசை திருப்புறதுக்காக செய்யறாங்க?
கண்டிப்பா இது அந்த சமயத்துலதான் இந்த என்சிசி குற்றம் நடந்தது. ஒரு ஸ்கூல்ல வந்து செக்ஷுவல் ராக்கெட் நடந்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து சொல்லியிருக்காங்க. அது பத்தின ஒரு விஷயம் எதுவுமே இதுவே வந்து பத்மா சேஷாத்ரி இஷ்யூ எப்படி கையில எடுத்தாங்களோ அந்த அளவுக்கு இதுல எதுவுமே வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு கை எடுக்கல. கள்ளக்குறிச்சி ஸ்கூல்ல நடந்த ஒரு ஸ்ரீமதியோட கொலையோட சம்பவம் அந்த விஷயத்துல கூட கை எடுக்காம எதுவுமே வந்து அப்படியே ஐவாஷா தான் போகுது, கண் தொடைப்பா தான் போகுதே தவிர இதுக்கான ஒரு தீர்வு இல்லை. பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்குறாங்க? அதான் நான் சொல்றேன், நீ அங்க வந்து போலீஸ் தட்டி கேட்கிற போலீஸுக்கே, பெண் போலீஸுக்கே தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறாங்க, தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறாங்க. இடுப்புல வந்து திமுகவோட இதுல வந்து பிரச்சார கூட்டத்துல போது அவங்க வந்து கனிமொழி அவர்களுக்கு முன்னாடி ஒரு பெண் போலீஸை வந்து இடுப்பை கிள்றாங்க. சோ அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சட்ட ஒழுங்கு வந்து ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு, பலவீனமா இருக்கு. இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதான் இன்னைக்கு வெட்டி காலையில ஒரு பொண்ணு வந்து அப்படியே போட்டிருக்காங்க. அப்ப எந்த இடத்துல வந்து யாரோ ஒருத்தவங்க நம்மளை காப்பாத்துவாங்கன்னு ஒரு தைரியத்துல தான் இதெல்லாம் செய்யறாங்க.
எல்லாருக்குமே பாதுகாப்பு கொடுக்க முடியாது இல்லையா? மக்கள் தொகை இருக்கக்கூடிய நிலையில எல்லாருக்குமே பாதுகாப்பு கொடுக்க முடியாது.
அப்போ என்ன ஆட்சியில இருக்கிறது, அதுக்குதான் ஆட்சியில இருக்காங்க. இவ்வளவு பேர் எதுக்கு ஓட்டு போடுறோம்? அப்ப எல்லாரோட ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. பெண்களோட ஓட்டு எனக்கு தேவையில்லை, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, சோ உங்களெல்லாம் காப்பாற்ற முடியாது, அப்போ எங்க நீங்க ஓட்டு போட வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே வாய் திறந்து. ஓகேங்களா? சோ அதனால இது பெண்களும் உணரணும், பெண்களும் உணரணும். இந்த மாதிரியான விஷயங்கள் இங்க வந்து சுத்தி நடக்குது. அது சில விஷயங்கள் நம்ம காதுக்கு வருது, சில விஷயங்கள் தான். ஒவ்வொரு பிரைவேட் ஸ்கூல்லையும் எத்தனை தற்கொலை நடக்குது, எத்தனை ஹராஸ்மெண்ட் நடக்குதுன்னு வெளியில வர்றது கிடையாது, வெளியில வர்றது கிடையாது. எத்தனை குழந்தைங்க வந்து ட்ரக்ல அபியூஸ் ஆயிருக்காங்க, அதனால எத்தனை குழந்தைங்க வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க, எத்தனை குழந்தைங்க வந்து செக்ஷுவலி ஹராஸ் பண்ணப்படுறாங்க, பாலியல் ரீதியா வந்து துன்புறுத்தல் படுறாங்கன்றது வந்து இன்னைக்கு வெளியில வர மாட்டேங்குது நிறைய விஷயங்கள். அதுக்காக தான் பெண்களும் பயப்படுறாங்க வெளியில வந்து சொல்றதுக்கு. இந்த மாதிரி ஒரு ஆட்சி நடத்தினா எப்படி வெளியில வந்து சொல்றதுக்கு பயப்படுவாங்க?
முன்னெல்லாம் வந்து அதிமுக ஆட்சி இருக்கும்போது வந்து என்கவுண்டர் நடத்தப்பட்டது காவல்துறையால, ரவுடிகள் எல்லாரையும் அடக்கி ஒடுக்குனாங்க அப்படின்னு சொல்லி முன்னாடி சொல்லுவாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து ரவுடிசம் அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அம்மா வந்து முன்னாடி சொல்லுவாங்க.
100% இது உண்மைதான், உண்மை அதுதான் அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
இப்ப அது மாதிரிதான் இருக்குன்னு சொல்றீங்களா?
ஏன்னா நீங்க வந்து ஒரு காங்கிரஸ்ல இருக்கிற ஒரு எம்பி அவங்க என்ன சொல்றாங்க? அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி எம்பி, சாரி எம்பி இல்லை எம்எல்ஏ, அவங்க என்ன சொல்றாங்கன்னா மத்திய அமைச்சர் அவங்க வந்து ஜிஎஸ்டி பத்தின விஷயம் அது தவறு, அவங்க கூப்பிட்டு சாரி கேட்க வச்சது, அது அது அதெல்லாம் தாண்டி ஒரு பெண் வந்து அடக்க ஒடக்கமா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எடுத்து வைக்கிறாங்க. ஸோ இதுலயே உங்களுக்கு மனநிலை தெரியும். அது வந்து உங்களுக்கு பெண்களை பத்தி அவரே வந்து ஏகப்பட்ட இடத்துல வந்து தரைக்குறைவாக புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவங்கள பத்தி தவறா பேசியிருக்காரு EVKS Elangovan அவர்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு பெண்கள் மீது மரியாதை கிடையாது அப்படின்றது தான் நான் சொல்வேன். அதுங்களுக்கு ஸ்டார்டிங்லயே நம்ம வந்து பார்த்திருக்கோம், நம்ம வந்து சட்டசபையில எல்லாருக்கும் முன்னாடி புரட்சி தலைவி அம்மா அவர்களை எப்படி நடத்தினாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
சமூக நீதி
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து கண்டிப்பா ரவுடிசம் அங்க இருக்கு, அது இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு தைரியமா நம்ம கேள்வி கேட்க முடியுமா? அவங்கள கேள்வி கேட்க முடியுறதா? இன்னைக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்துலயும் வந்து அவங்க ஃபுல்லா எங்கேயாவது வந்து பிரஸ் மீட் கொடுத்து நீங்க பாக்குறீங்களா? பிரஸ் மீட் கொடுத்தாலுமே ஈஸியான கேள்விதான் கேட்கறாங்க, ஒரு டஃப் கேள்வியே கிடையாது. நீங்க இங்க நடக்கிற வந்து பாலியல் ரீதியான விஷயத்தை பத்தி ஏதாவது கேக்குறாங்களா? ஸ்கூல்ஸ்ல வந்து இந்த ஒரு பெண்களோட பாத்ரூம்ல கழிவறையில வந்து நீங்க பாத்தீங்கன்னா பாம்பு இருக்கு, அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. சோ எல்லாத்துக்கும் பலிகாடா இருக்கிறது வந்து பெண்கள் தான். ஆனா இதே வந்து புரட்சி தலைவி அம்மாவோட ஆட்சியில நீங்க வந்ததுக்கு அப்புறம் ஸ்கூல் படிச்சீங்கன்னா இந்த தொகை, காலேஜ் படிச்சீங்கன்னா இந்த தொகைன்றது வந்து கொடுத்தாங்க. அதனாலே ஆர்வமா பெண்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தாங்க. ஏன்னா இப்போ வந்து கழிவறையில வந்து பாம்புகள் இருக்கு,
அந்த பள்ளி வந்து அதிமுக ஆட்சியில கட்டப்பட்ட ஒரு பள்ளி. அதிமுக ஆட்சியில அந்த தொகுதியோட எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏ ஒருத்தர் இருந்தார். அவர் இருந்தப்ப அவர் கீழே இருக்கும்போது தான் அந்த பள்ளி கட்டப்பட்டது.
சரியா பராமரிக்காம இருக்கிறது யாரு?
2016 2021 ஆண்டு காலகட்டத்தில் அதிமுக எம்எல்ஏ தான் அங்கே இருந்தார்.
இப்போ நான் கேக்குறேன், இப்போ யார் இருக்கா பராமரிக்கணும்?
இப்போ திமுக எம்எல்ஏ இருக்காங்க.
இப்போ வந்து இருக்கும்போது நீங்க வந்து யார் பராமரிக்கணும்? அப்ப எதுக்கு அமைச்சர் வச்சிருக்கீங்க? நீங்க வந்து ஸ்கூல் கரண்ட் கூட கட்டாம வச்சிட்டு இருக்கீங்க, ஓகேங்களா? பெண். சோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டிசாஸ்டரான, அதாவது அழிவை கொண்டு வரும் திமுக அப்படின்றது தான் நான் சொல்வேன் இங்க தமிழ்நாட்டுக்கு. அதுவும் பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமா கிடையாது அப்படின்றதுதான்.
ஆனால் திமுக தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, நாங்கள் வந்து சமூக நீதியை கட்டி காக்குறோம் அப்படின்றாங்க. ஒரு பக்கம் வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பை நாங்கள் கொடுக்குறோம், பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்துருக்கோம், 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க.
பேருந்து சொல்றீங்களா, அதுல வந்து நீங்க வந்து நீங்களே பாப்பீங்க, அந்த போட்டோஸ்ல எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கே ரத்த கண்ணீர் வரும். இலவசம் என்ற பேர்ல நீ ஓசியில தானே வாங்குறீங்க, ஓசியில தானே போறீங்கன்னு சொன்னா அமைச்சர் நம்ம பார்த்தோம்.
பொன்முடி அவர்கள். நீங்க ஓசியில தானே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓசி பஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல. டயர் இல்ல, பிரேக்கு பிடிக்கிறது இல்ல, அங்க வந்து அந்த படியில ஏறி போய் உட்கார்றதுக்கு அந்த பஸ்ல படி கிடையாது. பெண்கள் எப்படி இறங்கி வராங்க நீங்க பாக்குறீங்க, கண்கூடா பாக்குறீங்க. அதோட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து தவறா இருக்கு. அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்க வந்து வே அவங்க வந்து மக்கள் கிட்ட கொடுக்க வேண்டிய ஒரு விஷயத்த, ஒரு ஸ்கீமை கொடுக்குறாங்க. அந்த ஸ்கீம் வந்து முழுமையா கொடுக்க முடியாம இருக்காங்க அப்படின்றது தான் நான் சொல்றேன். அதுக்கு ப்ராப்பர் பிளானிங் இல்லை, தே லேக் அப்படின்னு தான் நான் சொல்றேன். உங்களால பண்ண முடியல இப்போ, அப்ப நீங்க போயிடுங்க.
இந்த பெண்கள் விஷயத்துல வருவோம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்க, ஆனா பெண்களுக்கு திமுக வந்து மதிப்பு கொடுக்கறது இல்லைன்னு சொல்றீங்க. கனிமொழி அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க, அவங்களுக்கு எம்பி ஆக்கியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க இல்லையா?
அவங்க கொடுப்பாங்க டெஃபினட்டா. அவங்க வந்து கனிமொழி மேடம்க்கு கொடுக்கலாம், அவங்க வந்து செந்தாமரை அவங்க மகளுக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து தயாநிதி மாறன் அவங்க ஒய்ஃபுக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து யாருக்கு வேணா கொடுக்கலாம். அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அது வந்து எந்த கணக்குல நம்ம எடுத்துக்க முடியும்? ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்மளோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மகளிருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக அவர் பெண்கள் மீது எவ்வளவு மதிப்பு வச்சிருக்காருன்றது எனக்கு தெரியும். நேரா ஃபர்ஸ்ட் நான் வந்து பாஜகல இருந்து வெளியில வரேன். வெளியில வந்து ஐயாவோட உட்காந்து பேசும்போது ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொன்னது வந்து உங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுக்குறேன்னு தான். எனக்கு முதல் வார்த்தையே அதுதான். ரெண்டாவது வார்த்தையும் நான் வந்து ரெண்டு மூணு விஷயம் வந்து நான் ஒரு மீட்டிங்கா பேசும்போது அவர் வந்து பெண்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுல வந்து அவரோட மகளை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ அப்படிதான் என்ன பார்த்தாரு. அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் தான் நான் பார்த்தேன். ஆனா இதே வார்த்தை வந்து மற்ற கட்சியில வந்து அந்த அளவுக்கு வராது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வளர்மதி அக்கா வந்து ஒரு அற்புதமான ஒரு முடிவை எடுத்து பெண்களுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றோம் நம்ம, ஐயா அவர்கள் அவருக்கு வந்து நம்மளுக்கு பர்மிஷன் கொடுத்து நம்ம வந்து கண்டிப்பா பெண்களுக்காக வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து திமுக இதே வந்து நீங்க பாத்தீங்கன்னா மற்ற ஸ்டேட்ல நடக்கிற பெண்களுக்கு எதிரான குற்றங்களை பத்தி பேசுவாங்க கனிமொழி அவர்கள். ஆனா தான் சொந்த மாநிலத்துல அவங்கனால வந்து இது பேச முடியறது இல்ல. அது அவங்களுக்கு ஃப்ரீடம் இல்ல. திமுகலயே அவங்களுக்கு ஃப்ரீடம் இல்லைன்னு தான் நான் சொல்வேன் நான். சோ அந்த வகையில நான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வளர்மதி அக்கா இதை எடுத்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு வந்து மக்கள் கிட்ட கொண்டு வந்து கொடுக்க போறாங்க. அதே மாதிரி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நம்மளுக்கு இது ஒரு ஊக்கம் விதத்துல பெண்களுக்கான ஏக்கம், நீங்க இப்போன்னு இல்ல காலங்காலமா நீங்க பார்க்கலாம், பெண்களுக்கான அண்ணா அவர்களும் பெண்களுக்கான ஒரு எம்பவர்மெண்ட் வேணும் அப்படின்னு சொன்ன ஒரு காலம் இருந்திருக்கு. அதே மாதிரி இப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நீங்க பாத்தீங்கன்னா அவருமே வந்து தாய்மார்களுக்கு முதியோர் தாய்மார்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து எவ்வளவு பண்ணியிருக்காங்க. பெண் குழந்தைங்களுக்கு மதிய உணவு திட்டமா இருக்கட்டும் எல்லாமே வந்து அவர் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா சத்துணவு திட்டம் வந்து கொடுத்திருக்காரு. அதே மாதிரி நீங்க வந்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா வந்ததுக்கு அப்புறம் பெண்கள் ஸ்கூலுக்கு போகணும்காக லேப்டாப்பா இருக்கட்டும், ஸ்கூட்டியா இருக்கட்டும், தொட்டில் திட்டமா இருக்கட்டும், ஏகப்பட்ட திட்டங்கள் வந்து ஏன்னா கருவிலேயே வந்து கலைக்கணும்ன்ற இருந்த ஒரு காலம் இருந்திருக்கு. அது இன்னைக்கு மாற்றி கொண்டு வந்தது இன்னைக்கு வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான். பெண்களுக்கு வந்து முழு அதிகாரம், போலீஸ் துறையில பெண்கள் வந்து அதிகம் இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணி கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெண்களோட முன்னேற்றத்துக்கு மிக முக்கிய காரணம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே தான் இன்னைக்கு வந்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களும் நல்லபடியாக பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு மாநிலம், என் பொண்ணை எப்படி பாத்துக்கிறேனோ அதே மாதிரிதான் இங்க இருக்கிற பெண்களையும் நான் பாத்துக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்றது வந்து அதுதான் அவரோட எடுத்த இந்த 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 ஆர்ப்பாட்டத்துக்கான ஒரு ஆரம்பம் அப்படின்றது நான் சொல்லுவேன்.
பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளிச்சிங்க. மிக்க நன்றி மேடம்.
நன்றி.